எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
காலி பாட்டிலை கொடுத்து பத்து ரூபாய் திரும்ப பெறும் திட்டம் திருப்பூரில் அமலுக்கு வந்தது. ஏற்கனவே அதிகபட்ச விற்பனை விலையில் பாட்டிலுக்கான விலையும் வசூலிக்கப்படும் நிலையில் இப்போது கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிப்பது மது குடிப்போரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூரில் உள்ள அனைத்து மதுபான சில்லறை விற்பனை கடைகளில் விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு மதுபாட்டிலையும் விற்பனை செய்யும் போது அதிகபட்ச சில்லறை விற்பனை விலையுடன் சேர்த்து கூடுதலாக பத்து ரூபாய் வாடிக்கையாளர்களிடம் பெறப்படும். அவ்வாறு வாடிக்கையாளர்கள் மதுபான கடைகளில் இருந்து வாங்கும் மது பாட்டில்களை அதில் ஒட்டப்பட்டிருக்கும் ஸ்டிக்கரோடு அதே மதுபான கடையில் காலியாக திரும்ப ஒப்படைக்கும் போது ஏற்கனவே பெறப்பட்ட பத்து ரூபாய் திரும்ப வழங்கப்படும் என திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மனிஷ் நாரணவரே அறிக்கை வெளியிட்டிருந்த நிலையில் திருப்பூரில் செயல்படும் இருநூற்றி இருபத்தி ஐந்து TASMAC மதுபான கடைகளிலும் இத்திட்டம் அமலுக்கு வந்தது. ஏற்கனவே நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து அதற்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேக ஸ்டிக்கர்கள் அனைத்து கடைகளுக்கும் வழங்கப்பட்டு விற்பனையாகும் மது பாட்டிலுடன் ஸ்டிக்கர் ஒட்டி குடிப்பவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குடித்த காலி பாட்டில்களை உடனுக்குடன் மது பிரியர்கள் திரும்பவும் ஒப்படைத்து பத்து ரூபாய் பெற்று வருகிறார்கள். அதே நேரம் ஏற்கனவே பாட்டில் விலையை மதுவின் அதிகபட்ச விற்பனை விலையுடன் வசூலிக்கும் நிலையில் இப்போது கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிப்பது குடிமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டிலை திருப்பிக் கொடுப்பவர்களுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் பெறாமல் அதிகபட்ச விலையுடன் பாட்டிலுக்கென வசூலிக்கப்படும் கட்டணத்தை திரும்பி வழங்க வேண்டும் என்பது மது குடிப்போரின் கோரிக்கையாக உள்ளது.